நண்பர்களே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி ஆயில் மில் கல்கண்டார் கோட்டை. அதில் பார்த்தீங்கன்னா மூகாம்பிகா நகர் பக்கத்தில் முராஸ் செட்டின்னு சொல்லுவாங்க. டிடிசி அப்புடு பிளாட்டு, ரெண்டு வீடு கீழே மேலே உள்ள வீடு இது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்துட்டோம். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த ஹாலு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுத்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. மூணு சென்ட் இடம் இது. பார்த்திங்கன்னா இருபது சதுரம், ரெண்டாயிரம் சதுர அடி இடத்துல வந்து இந்த வீடு கட்டிருக்காங்க. கீழே ஆயிரம், மேலே ஆயிரம். கீழே ரெண்டு பெட்ரூமு, மாடி ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு வீடாக இருக்குது. படி வெளியே தான் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது. சூப்பரான புது வீடு, அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கபோர்டு அழகாக அடைச்சிருக்காங்க. நல்லா கலர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் அருமையாக பண்ணியிருக்காங்க. கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மேலே, ஆனால் டைல்ஸ் மாறும், கலர் மாறும். இது ஒரு பெட்ரூமு. எல்லா பெட்ரூமே அழகான முறையில் இந்த இன்ஜினியர் சும்மா சூப்பராக அழகாக செதுக்கி கட்டியிருக்காரு. இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா எண்பது லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. லோன் கூட போட்டுக்கலாம். கலர்லாம் பாருங்களேன், இவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சொந்த வீடு பண்ணுற மாதிரி இந்த வீடு அழகான கலர் மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது பெட்ரூமு. ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் பார்த்தோம், இது ரெண்டாவது பெட்ரூமு. நல்லா மாடலான கிச்சன் ஒன்று இருக்குது. சுற்றி காட்டுறோம் பாருங்கள். எல்லா இடத்துலையும் கபோர்டை வச்சுருக்காங்களா, ஜாமான் வைக்கிற மாதிரி. சூப்பராக டைல்ஸ்லாம் பாருங்களேன், அருமையாக அருமையாக இருக்குது பாருங்களேன். இங்கே காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க அந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே. எல்லாம் கிச்சனை பற்றி பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து நல்லா அகலமாக நீளமாக சூப்பராக போட்டிருக்காங்க. நல்லா காற்று வர மாதிரி, நல்லா வெளிச்சமாக இருக்க மாதிரி. நிறையா வந்து ஜாமான் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஸ்லாப்பு வந்து நல்லா நிறையா இடத்துல வச்சுருக்காங்க. எவ்வளோ வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோர் ரூம் ஒன்று வச்சுருக்காங்க, அந்த இடத்துல வச்சுருக்காங்க. பூஜை அறை ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. நல்லா மாடலாக இருக்கும் இந்த வீடு. நேரில் வந்து பாருங்கள் மக்களை, சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. இந்த வீடோட பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து மாடியில் உள்ள வீடை பார்க்குறோம். இது வந்து மாடியில் உள்ள வீடு. இது மாடியில் பார்த்திங்கன்னா அது மொட்டை மாடி, அது கீழே போய் வீடு காட்டுறோம் பாருங்கள். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் ஆஸ்பத்திரிலாம் இருக்குது. சூப்பராக மேலே கட்டிருக்காங்க. மேலே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இன்னொரு வீடு கட்டுற அளவுக்கு கீழே அந்த அளவுக்கு பில்லர் போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு வீடு கட்டலாம் அந்த இடத்துல. கீழே கேட்க ரெண்டு வீடு இருக்குது, இன்னொரு வீடு மேலே கட்டலாம், அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க, தனித்தனியாக வச்சுருக்காங்க. சுற்றி நல்லா அன்பு சொந்தங்கள் வாழக்கூடிய மத்தியில் அந்த வீடு அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து கீ வீடை பார்த்துட்டோமா, இது வந்து மாடி வீடை பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா வீடு டிசைனு, அந்த கலர்ஸ் எல்லாம் சூப்பராக மாற்றிருப்பாங்க. சுற்றி பாருங்களேன், அருமையாக இருக்கும். நல்லா காற்று வர மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த வீடை வந்து வாடகைக்கு கூட விடலாம். இல்லையா ரெண்டு ஃபேமிலி அண்ணன் தம்பி யாராச்சும் சொந்த பந்தம் இருந்தால் கூட ரெண்டு பேர் இருக்கலாம். கீழே எப்படி இருக்கோ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. அதேமாரி ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பத்து சதுரம், மொத்தம் இருபது சதுரம், கீழே மேலே மேலே பத்து. எல்லா இடத்துலையும் கபோர்டு அழகாக மிஸ்ஸமாக சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த கலர் மட்டும் தான் மாறும். ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, நல்ல பெரிய ஹாலு. எல்லா இடத்துலையும் கலர் லைட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். வீடு வந்து நேரில் பாருங்கள் மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எல்லா இடத்துலையும் கபோர்டை வந்து நல்லா வைக்கிற மாதிரி, ஜாமான் வைக்கிற மாதிரி மேலே தெரியுது பார்த்தீங்களா, வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையும் பாருங்களேன், சூப்பராக அழகாக பண்ணியிருப்பாங்க. சுற்றி எல்லாம் அழகான வீடு அமைச்சிருக்காங்க. மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா மேலேயும் ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. நல்லா மாடலாக இருக்கும். சுற்றி பாருங்கள், நல்லா அன்பு சொந்தங்கள் மக்கள் வாழக்கூடிய மத்தியில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இங்கேயும் ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இன்னொரு வீடு கட்டுற அளவுக்கு பில்லர் போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு வீடு கட்டலாம். ரெண்டு வீடு ஏற்கனவே இருக்கனால இன்னொரு வீடு கட்டிக்கலாம். நல்லா மாடலாக சூப்பராக அமைச்சிருக்காங்க.